தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் 3 இறைவசனங்கள் 31 முதல் 35 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் மூன்றாம் வாரம் ஜனவரி 27ஆம் தேதி 2026ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாருக்கும் சூப்பரான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. என்ன வாய்ப்பு? நம்மளாலையும் ஏசப்பாவினுடைய சகோதர சகோதரியாகவும் மாற முடியும், தாயாக கூட மாற முடியுமா? ஓகேங்களா? எப்படி? ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருந்தால் போதும். ஓகேங்களா? ஏன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு? கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றினா போதும், நீயும் என்னோட சகோதர சகோதரியா மாறலாம், ஏன் என்னோட தாயாக கூட மாறலாம்னு சொல்றாரு. ஏன்னா இந்த காலத்துல இருக்கிற நிறையா தாய்மார்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, எனக்கும் ஏசப்பா மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு நிறையா தாய்களுக்கு ஆசை. எனக்கு ஏசப்பா பிறக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குமே அப்படின்னு எல்லாருக்கும் பயங்கரமான ஆசை. என்ன கடவுள் தேர்ந்தெடுக்க மாட்டாரா அப்படின்ட்டு. அதனால தான் ஏசப்பா என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இது பாருங்க, எல்லா பெண்களுக்கும் இது ஒரு அதிசயம், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கிஃப்ட், ஒரு பரிசு. ஓகேங்களா? ஸோ எளிமையாக நாம் எல்லாரும் ஏசப்பாவுடைய சகோதர சகோதரி தாயாக மாற முடியும். எப்படி? ஒரே விஷயந்தான், ஒன்றே ஒன்று, என்னது? கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றினா போதும். கடவுளின் திருவுளம்னா என்ன? அவர் காட்டின வழியில நம்ம நடந்தால் மட்டும் போதும். எந்த பாவமும் செய்யாமல், எந்த தீங்கும் செய்யாமல், அனைவரையும் அன்பு செய்து கடவுளுக்கு பிடித்த மகனாக மகளாக வாழ்ந்தால் மட்டும் போதும். நாம் எல்லாரும் ஏசப்பாவுடைய உறவினர்களாக மாறிடலாம். அப்போ அவரு நம்மளையும் நோக்கி சொல்லுவார், டேய் இவன் என்னோட உறவினர்னு சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் கடவுளின் திருவுளப்படி வாழ்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.